இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முன்னாள் ஆளுநரும் ஆந்திர மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் இந்தியாவிலே 17 முறை பட்ஜெட் தாக்கல் செய்த ஒரே பெருமைக்குரியவர் டாக்டர் கே ரோசையா அவருடைய 92வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டிலே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக சேலம் மாநகரிலே வருடம் வருடம் மிக சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றோம். இன்றைய தினம் சேலம் கடைவீதி பகுதியிலே சுமார் 500 நபர்களுக்கு அன்னதானமும் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முன்னாள் ஆளுநர் ரோசையா அவர்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் முன்னிட்டு அன்னதானம் வழங்கினோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய தினம் ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சராக சிறப்பாக பணியாற்றியதற்காக தெலுங்கானா மாநில அரசு இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை ரோசையா அவருடைய ஜெயந்தி விழாவாக இன்றைய தினம் தெலுங்கானா முழுவதுமே மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இன்றைய தினம் தெலுங்கானா முதலமைச்சருக்கும் தெலுங்கானா அரசுக்கும் எங்களுடைய ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவையின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அம்மாநிலத்துடைய முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக இன்றைய தினம் முன்னாள் ஆளுநருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாகா அரவிந்தன், ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவை தலைவர்.